இன்று செப்டம்பர் 15, அவணி 30ஆம் தேதி திங்கட்கிழமை. வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் ragasiyam peasugirathu. மேஷம், மறைமுக எதிர்ப்புகள் விலகும். குழந்தைகள் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேலோங்கும். ஒப்பந்த வேலைகளில் லாபம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து மனம் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆனால் செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அஸ்வினி, எதிர்ப்புகள் விலகும். பரணி, லாபங்கள் மேம்படும். கிருத்திகை, நெருக்கடிகள் நீங்கும். ரிஷபம், தொழில் கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் குறையும். கடன் பிரச்சனைகள் குறையலாம். ஆனால் சில வரவு தாமதங்கள் மனதில் குழப்பம் தரும். வாக்குறுதிகளில் கவனமாக இருங்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். கிருத்திகை ஆதரவான நாள். ரோகிணி, வேறுபாடுகள் குறையும். மிருகசீரிஷம், சிந்தித்து செயல்படவும். மிதுனம், தற்பெருமை பேச்சுக்களை குறைக்கவும். நண்பர்களுடன் புரிதல் ஏற்படும். சில வேலைகள் தாமதமாக நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்த்தால் மன அமைதி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மிருக சீரிஷம், புரிதல் உண்டாகும். திருவாதிரை, ஆரோக்கியத்தில் கவனம். புனர்பூசம், அமைதியான நாள். கடகம், சிறிய வாதங்கள் தோன்றி மறையும். ஆரோக்கிய ஆலோசனைகள் கிடைக்கும். பணி தொடர்பான விஷயங்களில் விழிப்புணர்வு அவசியம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து சென்றால் அமைதி நிலைக்கும். வரவு நல்லது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். புனர்பூசம், வாதங்கள் மறையும். பூசம், ஆலோசனை கிடைக்கும். ஆயில்யம், விழிப்புணர்வு வேண்டும். சிம்மம், மற்றவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். வீடு வாகன பராமரிப்பு செய்வீர்கள். வியாபாரத்தில் அரசு சார்ந்த உதவி கிடைக்கும். நண்பர்களின் ஆலோசனைகள் பயன் தரும். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம், பொறுப்புகள் அதிகரிக்கும். பூரம், உதவிகள் கிடைக்கும். உத்திரம், மதிப்புகள் உயரும்.
கன்னி, பூர்வீக சொத்துக்களில் மாற்றங்கள் உண்டாகும். பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். வாடிக்கையாளர்களுடன் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி மதிப்பு பெறுவீர்கள். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் கிளிப்பச்சை நிறம். உத்திரம், மாற்றங்கள் உண்டாகும். அஸ்தம், சந்திப்புகள் ஏற்படும். சித்திரை, மேன்மை உண்டாகும். துலாம், துணைவரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தடைப்பட்ட பணிகள் முடியும். மனதில் இருந்த வருத்தங்கள் குறையும். சக ஊழியர்கள் உதவியால் நிம்மதி கிடைக்கும். ஆனால் பேச்சுகளில் கவனம் அவசியம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சித்திரை, பேச்சுகளில் கவனம். சுவாதி, வருத்தங்கள் குறையும். விசாகம், நிம்மதியான நாள். விருச்சிகம், எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் செயல்படவும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் உண்டாகும். தேவையில்லாமல் பிற விஷயங்களில் தலையிட வேண்டாம். சில விமர்சனங்கள் வரும். செலவுகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். விசாகம், கனிவு வேண்டும். அனுஷம், அலைச்சல்கள் ஏற்படும். கேட்டை, விமர்சனங்கள் உண்டாகும். தனுசு, கடினமான பணிகளையும் எளிதில் முடிப்பீர்கள். சகோதரர்கள் ஆதரவு தருவார்கள். வியாபாரத்தில் சூட்சுமங்களை அறிந்து பயன்பெறுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை உயரும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் ஆதரவு கிடைக்கும். பூராடம், சூட்சுமங்களை அறிவீர்கள். உத்திராடம், பொறுப்புகள் கிடைக்கும். மகரம், சில சஞ்சலமான சிந்தனைகள் தோன்றும். ஆனால் பயணங்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். வீடு சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டு. பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திராடம், குழப்பங்கள் உண்டாகும். திருவோணம், அனுபவம் கிடைக்கும். அவிட்டம், ஆதாயகரமான நாள். கும்பம், குடும்ப சங்கடங்கள் குறையும். சொத்து தொடர்பான பிரச்சனைகளில் பொறுமையுடன் செயல்படவும். ஆசைகள் நிறைவேறும். விவசாய பணிகளில் சாதகமான சூழல் அமையும். உறவினர்கள் உதவியால் தடைப்பட்ட பணிகள் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். அவிட்டம், சங்கடங்கள் விலகும். சதயம், ஆசைகள் நிறைவேறும். பூரட்டாதி, சாதகமான நாள். மீனம், குடும்ப ஆதரவுகள் கிடைக்கும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். அரசு சார்ந்த பணிகள் சாதகமாக முடியும். கல்வியில் இருந்த சோர்வு நீங்கும். ஆனால் வாக்குறுதிகளில் சிந்தனை அவசியம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி, ஆதரவுகள் கிடைக்கும். உத்திரட்டாதி, சிந்தித்து செயல்படவும். ரேவதி, மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் கருத்துக்களை காமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.